கட்டின வீட்டுக்கு வந்து நேரா டெல்லியிலிருந்து அதிகாரி வர போறாங்க, வந்து ஒரு கேட்க போறாங்க, ஏக்கா உனக்கு பணம் வந்துருச்சான்னு கேட்க போறாங்க. வள்ளின்னு சொன்னா அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள இங்க இருக்கக்கூடிய நிர்வாக அதிகாரி, இந்த பேரூராட்சியினுடைய தலைவர் ராஜராஜேஸ்வரி, இந்த பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர் விஜயநாட ஆழ்வார். அப்புறம் இன்னொரு விஷயம் வேற மக்கள் பேசிக்கிறாங்க. நம்ம எம்எல்ஏவோட மச்சனம் தான் சகல, எம்எல்ஏவோட சகல தான் இங்க துணைத் தலைவரா இருக்காரு, அவரு தான் எல்லாத்துக்கும் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. நான் பகிரங்கமாக பழனி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய செந்தில்குமார் அவர்கிட்ட சொல்றேன், வார வாரம் 5 லட்சம் ரூபாய் இந்த பேரூராட்சியிலிருந்து திருடி உங்கள் குடும்பத்துக்கு கப்பம் கட்டுவதாக தகவல் வருகிறது அப்படின்னு மக்களும் பேசிக்கிறாங்க. நீங்க இல்லைன்னு சொன்னா நீங்க ஒரு அறிக்கை கொடுக்கணும். இந்த பேரூராட்சியிலிருந்து எனக்கோ என் குடும்பத்தாருக்கோ எந்த அமௌண்ட் வரலன்னு நீங்க கொடுக்கணும். 14 வார்டுலையும் மொத்தம் இருக்கக்கூடிய 15 வார்டுல 14 வார்டுல இங்க திமுகவினுடைய உறுப்பினர்கள் ஜெயிக்க வச்சீங்க, மக்கள் எல்லாரும் ஓட்டு போட்டீங்க. ஒரு விஷயம், இந்த திமுக ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நாங்க அவ்வளவு பாடுபட்டோம். நீங்க ஓட்டு போட்டீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரோடு இருக்கா? ரோடு போட்டு தந்தாங்களா? அதே போல குடிநீர் கனெக்ஷனுக்கு ஏகப்பட்ட காசு வாங்கியிருக்காங்க. அதனுடைய கணக்கு என்ன தெரியல. மொத்தம் இந்த பேரூராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்ன? அதுவும் ஒதுக்கல. சராசரியாக இப்பொழுது நாங்கள் கண்டுபிடித்து எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வாங்கியது மட்டும் பாலசமுத்திரம் பேரூராட்சியில் ஏறக்குறைய 7 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இதையெல்லாம் விசாரிக்காம எல்லாம் விட போறோம். அதே மாதிரி போர், இந்த ஆழ்துளை கிணறுன்னு சொல்லி போர் போட்டு மோட்டர் மாதிரி தண்ணி எடுக்கிறாங்க. அதுல நம்ம செக் பண்ண அளவுக்கு 3 போரவே காணோம். எங்க போட்டாங்களே தெரியல இந்த அளவுக்கு. சரி, யார் யாருக்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டது, பணம் போடப்பட்டதுன்னு அந்த செக்கு ரிஜிஸ்டர் மெமோவை கேட்டா பேரூராட்சியில யாரும் தரமாட்டேங்கிறா. நாளைக்கு வா, நாளானைக்கு வா, இது வா. இங்க பக்கத்துல கேட்டுக்கிட்டு இருக்கிற நான் பொதுமக்கள் அத்தனை பேர்த்துக்கு சொல்றேன், இது ஒண்ணும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒண்ணும் இப்ப மட்டும் பிரச்சனையே கிடையாது. பாலசமுத்திர மக்களுக்காகத்தான் நாங்க இங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்க தயவு செய்து உணர்ந்து பாருங்க. நாங்க சொல்றதெல்லாம் பொய்யா உண்மையா அப்படிங்கிறத நீங்க நேரடியா போய் பாருங்க. நான் இடத்தையும் சொல்லியாச்சு, இடத்தையும் சொல்லியாச்சு. இவங்க பண்ற ஊழல் ஒரு அளவு செலவு இல்லாம இதையெல்லாம் தாண்டி இங்க ஒருத்தர் இருக்காரு, எங்க அண்ணன் சோக்கா காளிமுத்து ஒருத்தர்.
இதுல இருந்து திருடுற காசை பூரா, அடிக்கிற கொள்ளைய பூரா அண்ணன் என்ன பண்றாரு, பாக்கெட்ல ஒரு 10,000 வச்சுக்குவார். இந்த அப்பளையா கூட ஒருத்தர் நின்றுட்டு இருந்தான். இதுக்கெல்லாம் பயப்பட போற சின்ன புள்ள மாதிரி வந்து நின்றுட்டு போறேன், அது போகட்டும். அவரு ஆளு போய் பாப்பாரு. காலையில ஒருத்தர் கூப்பிட்டு, இந்தா ஒரு 2000 ரூபாய் வச்சுக்கடா தம்பி, போ அங்க போய் பிரச்சனை பண்ணு, தண்ணியை போட்டுக்க, இந்தாடா தம்பி 2000, அவனை போய் சண்டை போடு, அண்ணனை எதிர்த்து பேசிட்டான் நான் பாத்துக்கிறேன், இங்க போ இவங்க வீட்டுல போய் பிரச்சனை பண்ண நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அண்ணே 7 வருஷமா நீயும் தானா பாக்குறேன் நானும் தானா பாத்துட்டு இருக்கோம், ஒன்னும் நீ பண்ண முடியாதுன்னு. இப்ப கையில எடுத்துட்டோம். பேரூராட்சியினுடைய அத்தனை ஊழல்களும் இது தொடக்கம் தான். அடுத்து ஒவ்வொரு ஊழலா வாரத்துக்கு ஒரு போஸ்டா பாரதிய ஜனதா கட்சி பாலசமுத்திரம் பேரூர் சார்பாக அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருப்போம். நீங்க மக்கள் போய் இதை பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்க போய் கேளுங்க மக்கள், எங்கேயா எங்களுக்கு போட்ட ரோடு 30 லட்சம் ரூபாய் ஆட்டையை போட்டுக்கல எங்கேன்னு போய் கேளுங்க. இதையெல்லாம் காட்டி ஒரு ஹைலைட் இருக்கு. பாலசமுத்திரத்துல பூங்கா இருக்கிறது யாருக்காவது தெரியுமா?
பூங்காவே கிடையாதுங்கிற.
இருக்குங்க, இருக்கு. உனக்காக பூங்கா ஐஸ்வர்யா நகர்ல சர்வே எண் 73/1, 73/2 /2B, இதுல 20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பூங்கா. அதே சர்வே நம்பர்ல இங்கதான் ஒரு சின்ன சிக்கல் உருவாக்கிட்டான். ஒரு பூங்கா ஒரு இடத்துல கட்டியாச்சு, எவ்வளவுக்கு? 20 லட்சம் ரூபாய்க்கு. மறுபடியும் அதே இடத்துல பூங்கா 8 லட்சம் ரூபாய்க்கு அதே சர்வால மறுபடியும் கட்டியாச்சு. சரி, 28 லட்சம் ரூபாய் கட்டிட்டே பூங்கா. சரி, நம்மளும் இந்த பாலசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ரிலாக்ஸா சாயங்கால நேரம் ஏதோ ஒரு அமைதியா மன அமைதியா போலான்னு போய் பார்த்தா ஒன்னையுமே காணா, வெறுங்காடு அப்படியே கிடக்குது.
கிணத்த கேனல்.
எங்கடா காங்கான்னு கேட்டா 2 பைப்பை மட்டும் ஊனி வச்சிருக்கான். இந்த ஆர்ப்பாட்டம் முடிந்த பின்பு பாலசமுத்திரம் பேரூராட்சி நிறைய நிர்வாகிகள் உடனடியாக பழனி தாலுகா காவல் நிலையம் சென்று காவல் ஆய்வாளர்களிடம் 28 லட்சம் ரூபாய்க்கு கட்டப்பட்ட பூங்கா திருடு போய் இருக்கிறது, உடனடியாக கண்டுபிடித்து தர வேண்டும் என்று கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன். நீங்க பூங்கா கட்டளைன்னு சொல்றீங்க, பூங்காவை காணான்னு சொல்றீங்க. இதையெல்லாம் காட்டல அந்த பூங்கா கட்டியாச்சு. கட்டதுக்கு ஒரு காவலாளி போட்டுறதுதான் அண்ணன் பேரு கிருஷ்ணன். அந்த காவல் காக்கிற கிருஷ்ணனுக்கு 25,200 ரூபாய் மாதம் மாதம் சம்பளம் வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நான் சொன்னேன், உலகத்துல எங்கேயாவது இப்படி ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? 28 லட்சம் ரூபாய்க்கு பூங்கா, 28 லட்சம் ரூபாய்க்கு பூங்கா கட்டியாச்சு. நாங்க பூங்காவை காணாம். அது பூங்கா காணாம போகாம இருக்கிறதுக்கு ஒரு காவலாளி போட்டிருக்காங்க. அண்ணன் பேரு கிருஷ்ணன். அவருக்கு மாசம் மாசம் 25,200 ரூபாய். எதுக்கு? பூங்காவை காவ காக்கிறது. எங்கடா பூங்கா? அட குரலாரங்களா, கொஞ்சமாவது மனசாட்சியோட யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இது ஒரு சில விஷயங்கள் பேசுவதற்கு காமெடியாக தெரியும். உங்க மக்களுக்கு அமைச்சு தரேன்னு சொல்லி 28 லட்சம் ரூபாயை எடுத்து தின்னீங்களே, அதோட விட்டு தொலைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, மாசம் மாசம் கட்டாத பூங்காவுக்கு 25,200 ரூபாய் ஒரு காவலாளியை சம்பளம் போட்டு நடத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி கொஞ்சம் கூட இல்ல. திமுக இருக்கக்கூடிய ஒரு நல்ல இல்லையா? இல்ல ஒரு 10 பேர் ஒரு கட்சிக்காரர் ஏன்னா இப்படி அக்கிரமம் பண்றீங்க? எதையாவது பூங்காங்கிற பேர்லயாவது ஒரு 4 மரத்தையாவது செடியாவது நட்டு விடுங்களா? இப்படி பகல் கொள்ளை பகல் கொள்ளைன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்பதான் இதை நேர்ல பார்க்க போறோம். நீங்க நாளையிலிருந்து ஒவ்வொரு நாளும் இந்த பூங்காவை பாலசமுத்திரத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்டு மக்களா கூட்டிக் கொண்டு போய் பூங்காவை காட்டுங்க, காட்டுங்க. நான் வர்றப்ப கூட பார்த்துட்டாங்க, ரெண்டே ரெண்டு கம்பி மட்டும் ஊனிருக்காங்க. என்ன கம்பின்னு எனக்கு தெரியல. ஒரு செடி ஒரு மரம் ஒண்ணு இல்லை. இப்ப நாங்க சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுகள் அத்தனைக்கும் எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது. ஆதாரம் நாங்களா எடுக்கல, அரசாங்கம் எங்களிடம் கொடுக்கப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் தான் இவ்வளவு நேரம் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னோம். இல்ல பேரூராட்சி நிர்வாகம் எங்களுக்கு நல்லா தான் நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் சொன்ன குற்றச்சாட்டை பூரா பேரூராட்சி மக்களை கூட்டிக்கிட்டு நான் வர்றேன் போலாம், காவல்துறை அதிகாரி வரட்டும், பத்திரிகையாளர் இங்க வந்திருக்காங்க, எல்லாரும் அங்க போய் பார்க்கலாம். நான் சொன்ன ரோடு இருக்கா? நீ பராமரிப்பு பண்ண டேங்க போய் பார்க்கலாமா? நீ கட்டி இருக்கிற பூங்காவை போய் பார்க்கலாமா? இந்த ரோட்டை போய் நம்ம செக் பண்ணலாமா? இப்படி இங்க பகல் கொள்ளையாக இந்த பேரூராட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காது. சரி, இந்த தப்பையெல்லாம் தட்டி கேட்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியை தவிர எந்த கட்சிக்கும் அருகதை கிடையாது. எந்த கட்சிக்கும். பாரதிய ஜனதா கட்சி நீ கேட்கலாம், எப்படி கேட்பேன்? நான் சொல்றேன், 13 வருடங்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சர், 8 வருடம் இந்த இந்திய திருநாட்டினுடைய பிரதமர், 21 வருடம் அரசியல் அங்க பதவியிலே முதலமைச்சராக பிரதமராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் பாரதத்தினுடைய பிரதமர். ஒரு குண்டூசி திருதான் சொல்லி கூட இன்னைக்கு உலகத்துல யாருனாலையும் கை வைக்க முடியாது. அப்படி ஒரு தூய்மையான தலைவனை கொண்டது நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி. அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய இளம் சிங்கம் அண்ணாமலை IPS அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க.
8 வருட காலம், 8-9 வருட காலம் காவல்துறை அதிகாரியாக எஸ்பியாக பக்கத்திலே இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்திலே பணியாற்றி வந்து விட்டார். சவால் விடுறார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி சவால் விடுறார். நீ கர்நாடகாவில் போய் எங்க வேணாலும் போய் கேளு, இந்த 9 வருட காலத்துல இந்த அண்ணாமலை மேல ஒரு ரூபா லஞ்சம் வாங்கினா நீ காட்டு, நீ சொன்ன என்ன வேணாலும் கேட்கறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை கொண்ட பாரதிய ஜனதா கட்சி இந்த ஊழல்கள் அத்தனையும் தட்டி கேட்கும். அதே போல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு நிறைவா முடிக்கலாம்னு இருக்கேன். ஏதோ இன்னைக்கு வந்தாங்க, கொஞ்சம் பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, பேசிட்டாங்க, போயிடுவாங்கன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. இந்த அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தை நேத்தே மெயில் போட்டாச்சு. இன்னும் ஒரு வாரத்துல பூரா அதிகாரிக்கு வர போறாங்க. இரண்டாவது வந்து இந்த ஊழல்கள் அத்தனையும் வெளிக்கொண்டு வருவதற்காக மதுரை உயர் நீதிமன்றத்தில் உடனடியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு வழக்கை தொடுத்து கமிஷன் அடிப்படையில் வந்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்ய போறோம். அதனால இந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து இந்த பிரம்மாண்டமான ஒரு உணர்வோடு வந்திருந்தவங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் நான் சொல்றதா, நீ பிஜேபி ஓட்டு போட்டா போடு, போராட்டி போய்க்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நாங்க ஒண்ணு எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி கவுன்சிலர் ஆகி தான் சாப்பிடணும் ஒண்ணும் கிடையாது. நாங்க தினம் எங்க காசுல இருந்து உழைச்சு சம்பாதிக்கிற காசு. அது திமுகவுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாது. அதாவது முதல் நாள் வேலைக்கு போய் 500 ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் 500 ரூபாய் சம்பளம் போனாலும் பரவாயில்ல லீவு போட்டு நேத்து வாங்கின சம்பளத்துல இருந்து 200 ரூபாய பாக்கெட்ல எடுத்து வச்சு பெட்ரோலை போட்டு இங்க ரோட்ல வந்து மக்களுக்காக போராட்டம் பண்ற பாத்தியா, இதுதான் உழைச்சு சாப்பிடுற காசு. அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கார அத்தனை பேர் அப்படித்தான். அதனால நாங்க ஒண்ணு எங்களுக்காக போராடல, இந்த பாலசமுத்திரம் பேரூர் மக்களுக்காகத்தான் இந்த போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அத்தனை பேரும் ஆதரவு தர வேண்டும். இன்னும் நிறைய ஊழலை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க, மிஷின் நிக்கெட்டு பொறுங்க வர்றேன் மாதிரி இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு. இது மொத்தத்தையும் எடுத்து கூடிய விரைவில் இந்த பாலசமுத்திரத்தினுடைய ஊழல் மொத்தையும் வெளியிடுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை IPS அவர்களையும் களத்தில் இறக்குவோம் என்பதை சொல்லி சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.